கள்ளக்குறிச்சியில நடந்த மாதிரியே கொத்து கொத்தா மக்கள் உத்தரப்பிரதேஷ்லயும் இறந்திருக்காங்க. UTTAR PRADESH மாநிலத்துல இருக்கிற ஹத்ராஸ்ன்ற மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமம் தான் புல்ராய் கிராமம். அந்த கிராமத்துல நடந்த ஆன்மீக சொற்பொழிவுல கூட்ட நெரிசலால சிலர் கீழே விழுந்து எழுந்திருக்க முடியாம பலர் மூச்சு திணறலால கிட்டத்தட்ட 132 பேர் இறந்திருக்காங்க. இதுல அதிகபட்சமானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் தான் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இந்த சொற்பொழிவை நடத்தினவர் நாராயண சாகர் ஹரி என்று சொல்லப்படுற BHOLE BABA. இந்த ஈவெண்ட்டுக்கு மக்கள் உள்ள வரதுக்கும் வெளியே போறதுக்கும் ஒரு சின்ன குறுகிய பாதை மட்டும்தான் இருந்திருக்கு. நிகழ்ச்சியில கலந்து கொள்ள அனுமதி வாங்கியதை விட 4 மடங்கான மக்கள் வந்திருக்காங்க. ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண ஆர்கனைசர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இதை தெரிஞ்ச BHOLE BABA தலைமறைவு ஆயிருக்காரு. இதுல இறந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 2 லட்சம் ரூபாவும் சிகிச்சை பெற்று வரவங்களுக்கு 50,000 ரூபாய் தருவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இறந்த மக்களோட உடலை வைக்க இடம் இல்லாம மருத்துவமனைக்கு வெளியே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய தப்பை பண்ணிட்டு சாதாரண மக்களோட உயிரை வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு ஈடாக்குற இந்த மாதிரி நபர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க லாயர் ஜெனிஃபரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.